நம்ம Vijay டிவியை பொறுத்த வரைக்கும் சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லா மக்களுமே பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஒரு முக்கியமான ரியாலிட்டி ஷோ தான் Cook With Comali. இப்ப இதுல இருக்க இரண்டு பாப்புலரான ஆங்கர்ஸ் போட்டுக்கிற சண்டை தான் ஒட்டுமொத்த சோசியல் மீடியாலையும் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. நம்ம Cook With Comali யை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்துல ஒரு போட்டியாளரா வந்து இப்ப இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்கவங்க தான் Manimegalai. அது போல Vijay டிவியுடைய பெரும்பாலான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு இப்ப இதுல ஒரு போட்டியாளரா இருக்கவங்க தான் ஆங்கர் Priyanka. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்க பிரச்சனையின் காரணமா இந்த சீசன் Cook With Comali யை பொறுத்த வரைக்கும் இதை ஓரளவுக்கு நிறைய பேர் வெறுத்துட்டே வராங்க. அதுலயும் குறிப்பா ஆங்கர் Priyanka வை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி Bigg Boss ல ஒரு குரூப்பை சேர்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி இந்த Cook With Comali லையும் ஒரு குரூப்பை சேர்த்துக்கிட்டு எல்லாரையும் ரொம்பவே டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இதுல ஆங்கரா இருக்க Manimegalai யுடைய வேலையில ரொம்பவே இடையூறு செஞ்சு ஆங்கரிங்ல எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில Manimegalai அவர்கள் ஆங்கர் Priyanka செஞ்சதை வெளிப்படையா சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை விட்டு எனக்கு சுயமரியாதை தான் முக்கியம்னு வெளியேறி இருக்காங்க. மேலும் இந்த விஷயத்துல ஆங்கர் Priyanka மற்றும் Manimegalai செஞ்சிருக்கிறதுல நீங்க யார் மேல தப்புன்னு நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.